நண்பர்களே, இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு பழைய இன்ஜின் சொல்ல மாட்டேன், சரியான பிரியாணி சாப்பாடு தான். ஸ்பான்சர் பை ஐயோ பேர் மறந்து போச்சு. வீடியோ ஒரு வீடியோ கட் பண்ணா இதுலவா sir sir engineer Muthura sir producer sir தான் பூரா ஸ்பான்சரு சார். மட்டன் பிரியாணியா சிக்கன் பிரியாணியா சார்?
மட்டன் இருக்கு, சிக்கன் இருக்கு, ரெண்டுமே இருக்கு.
என்ன சார் சொல்றீங்க? இரட்டை குழல் ஓகே. எடுத்து வெளு வெளு வெளுங்க.
ஆ
கேமராமேனுக்கு இருக்கியா கவலைப்படாது. என்ன இங்கே
ஆமா, தனித்தனி பார்சல்ண்ணே, மொத்தமா குழம்பு ஆயிடும்ல.
இது என்ன சார்
அதான்.
மட்டன் பிரியாணி பக்கெட் போட்டேன்.
பக்கெட்டு? எந்த கடை பிரியாணி? கார்னரா? கார் பார்த்தீங்களா நண்பர்களே, கார்னிவல் பிரியாணி.
கார்னிவல் நம்ம கடை தான்.
அப்ப இது சிக்கனும்
சிக்கன் வர கேட்டார்.
தொடக்கூடாதுமா, நான் பந்தி வைப்பேன். ஏய் தொடக்கூடாது.
சரிப்பா.
இது என்ன சார்?
என்ன இருக்கு பாருங்க.
என்ன இப்படி வாங்கி தள்ளிப்பிட்டீங்க இன்னைக்கு? அடடடடா, இல்லை எனக்கு நான் போய் மொச்ச பேர் கொண்டு தின்னுட்டு வந்துட்டேன். ஏன் சார் இப்படி பண்ணுறீங்க? முதையே சொல்ல மாட்டீங்களா?
நானும் தான் சாப்பிட்டேன்.
சரி ஓகே சார்.
அவங்க பாருங்க, அதே அனுப்பிட்டாங்க.
இது என்னது?
அவங்களே கொடுத்துருக்காங்க கிஃப்டா.
கரண்டியா?
ஆ, கண்ணை குத்தி விட்றா.
முத பிரியாணி தான் ஆரம்பிப்பேன்.
ம்
தம்ப்நெயில்ல கராத்தே மாஸ்டர் மீசை மணி அப்படின்னு போடுங்க.
ஆ இங்கே தலைவா குலாச போங்க. நீங்கள் இப்படி போனால் எப்படி தெரியும்? இங்கே பாருங்க. ஆஹா சார், இதுதான் மட்டன் பிரியாணியா?
ஆ
சூப்பர். இது யாருக்கு சிக்கன் பிரியாணி ஒன்று வந்திருக்கு?
அங்க
சிக்கன் ஒன்று எக்ஸ்ட்ரா போகிறேன் அவங்களுக்கு.
ஆமா, நான் அன்னைக்கு மட்டன் சாப்பிட மாட்டேன் சிக்கன்.
இல்லைன்னா மானங்கட்ட பொழப்பா இருக்கு. ஒன்று விரதமாக இருக்கணும். ஆ என்னப்பா, நான் நீங்கள் மட்டன் சாப்பிட மாட்டேன். இந்த கோபால் சொன்ன மாதிரி என் பேர் கோபால், என்ன ஊரில் எல்லாம் கோபால் கோபால் அந்த மாதிரி நினைச்சு அப்படிங்களா? இல்லை இதில் வைக்கவா?
இல்ல இல்ல, இங்கே வச்சிருக்கேன், தனியா வச்சிருக்கேன்.
ஓகே, இந்த அப்புறமேல வச்சுக்கோங்க சார். ஏதாவது பரிமாறிடுமா?
ஆ
இது வெங்காயம் எது அள்ளி அவுத்து வைமா.
நீ தானே தொடாதண்ட.
ஆ சரி சரி, அப்படித்தான் நான் சொல்லுவேன். ஆஹா சார், மணக்குது சார், கம்ம கம்ம பிரியாணி.
சூப்பர்.
சார் நான் வேறு பசியில் இருந்தால் தான் இப்படி சாப்பிட முடியும். இப்படி வச்சுக்கிட்டீங்களா சார் இன்னைக்கு? சார்
நம்ம நாள் பிரியாணி பண்ணுவோம்.
சாருக்கு பிறந்த நாள் வருது நண்பர்களே, மார்ச் மாதம்.
இன்னைக்கு அதான்.
அதுக்கு முன்னாடியே ஒரு சின்ன ட்ரீட்டா சார்.
ஆமாம்,
அப்போ பிறந்த நாளுக்கு வெயிட்டாக இருக்கேன் சார். தால் சார்.
சார் லைட்டை போடுவீங்களா?
எத்தனை கிலோனே?
போதுங்க.
பிறந்த நாளுக்கு வெயிட்டா இருப்பேன் நீங்க.
ஆ இது எந்த
ஏன்னா எத்தனை கிலோன்னு கேட்டேன்.
வீடியோ கிளம்பிட வர மாட்டேன்ட்டு இதெல்லாம் பேச காரியமா?
ஆள கரெக்டா இருப்பேன்ல.
ம் ஓகே. ம் இந்தா சார், ஸ்வீட்லாம் வந்திருக்கு.
சாரி.
வைங்கடா. இந்தா அப்பா, இந்தா உங்களுக்கு ஒரு முட்டை, உனக்கு ஒரு முட்டை, உனக்கு ஒரு முட்டை.
முட்டை சாப்பிட மாட்டேன்.
முட்டை சாப்பிட மாட்டியா? சரி விட்டு, உனக்கு பெரிய கட்டை எடுத்தா உள்ள இருந்தா இந்த போய் முட்டை வேணாமா? உங்களுக்கு முட்டை ஆ வேணுமா?
எனக்கு வேணும், எனக்கு வேணும், எனக்கு வேணும்.
வேணாம், சாப்பிட மாட்டேல.
முட்டை சாப்பிடணே, மட்டன் தானே சாப்பிட மாட்டேன்.
ஓகே ரைட்டு. இது மட்டன் மாதிரி தான் இருக்குது.
ஒரு பீஸ் மட்டும் வந்திருக்குண்ணே.
அவருக்கு வச்சுக்கோங்க.
எல்லாமே பிரியாணி ஒன்றா தான் செய்வாங்க.
மட்டன் பிரியாணி செய்வாங்க.
ஓகே, இந்தம்மா இந்தம்மா தலைவா, எப்படி தலைவா?
இந்தப்பா, அப்படியே பார்சல் நீங்க என்ன பிடிச்சிக்கோ.
அம்மா பிரியாணி கோச்சிக்கிற கூடாது, பீஸு ஒதுக்கிலாம் போடலை, அப்படிலாம் பர வச்சு வைக்க மாட்டேன். நண்பர்களே, நான் சாப்பிட்றதே பார்த்துருக்கீங்க, இன்றைக்கி தான் பரிமாறதை பார்க்குறீங்க. இந்தம்மா, அப்படிலாம் சொல்லக்கூடாதும்மா.
உங்களுக்கு
இப்படி பீஸ் எடுத்துணுமா நல்லா?
இருக்கு இருக்கு, சரி எடுத்துக்கோ.
நீங்களும் அண்ணன்
நான் வச்சுக்கிறேன், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கம்மா. உங்களுக்காக நான் பரிமாறிக்கிட்டு இருக்கேன்மா.
அது வலிக்குது.
பூரா என் தங்கச்சியை. ம் சார், புதிய சாருக்கெல்லாம் சார் ஈரெல்லாம் வருது சார்.
எனக்கு கொஞ்சமாக ஐயோ, ரொம்ப பீஸ் வைக்காதீங்க.
யார் யாருக்கு பீஸ் இல்லை?
எனக்கு தான் இல்லை.
இந்த ஒரு
இந்தாங்க.
இந்த உனக்கு பீஸ் இருக்காமா?
ஓகே ஓகே போதும்.
நான்
இந்தம்மா, அந்த சண்டை விடாம சாப்பிடக்கூடாது.
எல்லாமே அதிகம்.
சரி சரி, சண்டை விடாங்க, சண்டை விடாம சாப்பிடுங்க. உனக்குண்ணே மட்டன் சாப்பிட மாட்டேன்டா தலைவா, கடுப்பாயிரு தலைவா.
ஆ வைங்கண்ணே. இல்லை நீங்கள் சங்கட இல்லைண்ணே, எல்லாரும் சாப்பிடும் மாதிரி பார்க்க சாப்பிடுவாங்கண்ணே. ஆ போதும் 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 சாப்பிட்டாங்க.
ஏன் இன்னைக்கு என்ன மட்டன் சாப்பிடாம?
நான் சும்மா சொன்னேன் சார், சாப்பிடுவேண்ணே.
டேய் இங்கேருந்து டப்பா எங்கம்மா? ஒரு டப்பா இல்லைங்கண்ணா.
ஷேர் பண்ணியாச்சு.
நானா லூசா?
இந்தானே பாய் பாய் கொடுங்க.
அந்த இருக்கு வச்சிருக்கேன் உங்களுக்கு.
இந்த சா இந்த இந்த கிரேவி உனக்கு தால்ச்சா சூப்பராக இருக்குமா?
வேணாம் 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 எனக்கு வேணாம்.
நான் ஊற்றிருக்கேன் ஊற்றிருக்கேன் ஊற்றிருக்கேன். இன்னும் கொஞ்சம் லைட்டாக. போதும் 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 போதும். நன்றி.
நான் ஒரு ஒருத்தர் சாப்பிட வேண்டியது.
யாரு அவரு?
ம் மெதுவா மெதுவா.
கேமராமேன் சாப்பிட வேண்டியிருக்கு.
யாரும் தெரில. ம்
நம்ம லைட்டாக மட்டும் சாப்பிடுவோம், வெயிட்டாக சாப்பிடுவோம். நான் நண்பர்களே,
வெயிட்டாகவே சாப்பிடுங்க.
என்ன பூரா வைக்கிறாங்க, கண்ணு பட்டு போச்சு.
ஆ
ஆமாண்ணே, கேமராமேனுக்கு தான் போய் எச்சி ஊருக்கு கிடையாது தம்பி. ஏடாமே உனக்கு சாப்பாடு கடா புள்ள தேடாமே, கவலைப்படாதே. ம் இறைவா, இப்போ உடனே அப்லோடு தலைவா.
இன்னைக்கு அப்லோட் ஆனே.
ஐயோ முத்ரா சார் நல்லா இருக்கண்ணா.
இது எப்பயுமே நினைப்பீங்க,
ஏண்டா?
ம் அம்மா,
இது எப்பயுமே நினைக்கிறது இது. ஆமாம்,
நமக்கு என்னதே இருந்தாலும் அந்த பசு நேரத்தில் அந்த உணவு கொடுக்குறாங்க பாரு, அவங்க தான் தெய்வம். அது யாராக இருந்தாலும் சரி,
அது யாராக இருந்தாலும் சரி, என்ன சாப்பாடாக இருந்தாலும் சரி. ம்
பழைய சோறு சரி, அந்த டயத்தில் சார மயிலுக்கு இருக்காது நான் சொல்லல, பொதுவான ஒரு கருத்து
ம் ஆமாம் ஆமாம்.
அதுதான். அந்த அந்த மனசு தான் கடவுள். நான் திரும்ப சொல்ல, சார நெஞ்சன கலை, அந்த மனசு தான் கடவுள். சிரிப்பு பரியா சாருக்கு, அந்த சிரிப்பு தான் கடவுள்.
ஆனால் அப்புறம் உங்கள் ரசிகர்கள்லாம் நான் ஒன்று கேட்கலாம்னு நினச்சிருந்தேன், கேட்க முடியல.
ஏ
ஸோ அண்ணனை அதுக்கப்புறம் நேரடியாக பார்த்தாச்சு, வீடியோவில் பார்க்க முடியல.
ம்
அண்ணன் ரசிகர்கள்லாம் கோவப்படுகிறான்னு தெரியல. கடைசியாக நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன் கமெண்ட்டு, அதை பார்த்து அண்ணன் அழுதுட்டாங்க.
ஆமாம்,
அது உண்மையான பதிவு தான். உண்மையிலே விஜய் டிவி தான் அண்ணன் இழந்துருச்சு. ஸோ கடைசி முடிய ஃபைனல் முடிய எல்லாமே கரெக்டாக ட்ராவல் பண்ணி போனோம். பரமேஸ்வரியும் இவங்களும் ஃபைனல் போயிட்டு அடுத்த ஸ்டேஜ் டெலிவிஷன் மட்டும்தான் வரலை. அது கூட இருந்தவங்களுக்கு கூட தான் தெரியும் அந்த வழி. ஸோ பார்க்க நிறைய பேர் கிண்டல் பண்ணலாம், எதுக்கு இப்படி கமெண்ட் போட்டுட்டாங்க, அவர் பெரிய கவிஞர் கவி வை வைரமுத்தா, இவர் பெரிய நடிகர் சிவாஜி கணேசான்னு சொல்லி என்ன வேணாலும் பேசலாம். பட் அந்த வலியும் வேதனையும் அனுபவிச்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால அந்த பதிவு போட்டேன். That's all.
உண்மையிலே சாப்பிடணும்னா ஞாபகம் மனசு சங்கடமாக
<laughs>
என்ன என்ன ஈ ஓட்டிக்கிட்டியா? அள்ளி அரிமா கபா கபா கண்டு முட்டையெல்லாம் டப்பு கட்டா முழுங்குதுல்ல.
அண்ணே நீ ஒரு முட்டையை சாப்பிட்டு கம்மினே.
இப்போதான் சாப்பிட்டு நம்மளே வீட்டில் வீட்டில் தட்டைப்பயிறு குழம்பு ஆர்டர் பண்ணே தெரியாது.
நீங்க சாப்பிட்டு காட்டுங்க, நாங்க செய்வோம்.
திடீர் இப்போ நம்ம அண்ணனுக்கு வேறு இருக்குது.
இந்த முடிஞ்சு. ம், உண்மையிலே சூப்பராக இருக்குது. எப்படி இருக்கு?
ம்,
ம், அப்படிலாம் கிடையாது. நல்லா இருக்கா? நல்லா இல்லையா?
நல்லா இருக்கு.
கால் பீஸ் ஒன்று ஒன்று சரியான சரியான பீஸாக இருக்கணும். சூப்பராக இருக்குண்ணே. ஆஹா,
உரைக்குதானே?
வச்சு ஊறுது. இப்போதான் சார் சொன்னார், மீசமணி பிரியாணி சாப்பிடாத உடம்பு வெயிட் போட்டுச்சு சொன்னா.
சாப்பாடு போடவா?
என்ன சார் சொல்லி வாய் முடியல, அவரே வாய் கொடுக்குறாரு சார்.
உங்களுக்கு உங்களுக்கு ஆயிரம் ரூபா கிடைக்கக்கூடாதுங்க.
அப்பண்ணா ஏமா சிரிக்க போகிறது? நான் ஒன்றே ஒன்று சொல்லுவேன், நம்மளை நக்கல் பண்ணி சிரிக்கிறாங்க பாருங்க, அவன் நான் சத்தமே போட மாட்டேன். ஏன்னா நம்ம நக்கல் பண்ணியாவது ஒருத்தன் சிரிக்கிறானேன்னு வருத்த சந்தோஷம் இப்படி வருத்தப்பட மாட்டேன். அதனால் அந்த சிரிப்புக்கு காரணம் நான் தான், சந்தோஷப்படுறேன் சார். முந்தியெல்லாம் நான் பாட்டு போய் யாரும் கண்டுக்கிற மாட்டாங்க.
ம்.
இப்போ நான் எங்கேயும் போக முடியல சார். எங்கே போனாலும் மீசமணி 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 கத்துறாங்க என் நண்பர்கள்.
வண்டியில பெட்ரோல் வேணே,
தோங்க கமான் பண்ணுறியா?
எங்கேயும் போன முடியாது, வண்டியில அதெல்லாம் இருக்குல்ல.
இதுதான் கூட இருந்தே புலி பறிக்கிறதா? ம் கேட்குறேன் காளிதாஸ், இந்த நாள் நோட் பண்ணி வச்சுக்க.
சரி, சும்மா ஃபன் ஃபன். ம் Fun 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 fun.
என்ன சிரிக்குது?
இல்லை, உண்மையிலே ரசிகர்கள் வந்து அதிகம் தான் எனக்கு. மதுரையில் நிறைய ஊருக்கு போ போனால் கூட பெங்களூர் போயிருந்தீங்களே
ஆமாண்ணே. அண்ணே பொய் சொல்லாத, நான் எங்கண்ணே பெங்களூர் போனேன்?
சாதனா கூட.
ஐயோ அது இங்கே ஆசனூர்ண்ணே, திம்பா. அது என்ன ஒரு இது சத்தியமங்கலம் காட்டு பகுதி.
ம் ஆ
ம்
காட்டுக்குள்ள போய் என்னென்ன பண்ணீங்க?
தானே.
வேட்டையாடி இருக்காங்க.
சாதனா வந்து என்னை வந்து என்னை சாதனா வந்து என்னை வளர்த்து விட்ட தெய்வம்னு தான் சொல்லுவேன். என்னுடைய அம்மா மாதிரி, அக்கா மாதிரி, என் தங்கச்சி மாதிரி சாதனா.
அந்த
சத்தியமா நண்பர்களே, நம்புங்க, நம்பி தொலைங்க. ஆ சாதனா என் சகோதரி மாதிரி தான். சகோதரியே தான், மாறி கூட இல்லை, சகோதரி தான்.
ம்
ஏன்னா அவங்களாம் இல்லைன்னா நான் இல்லை. இப்போ பிரியாணி இல்லை, அவ்வளோ முடிஞ்சு.
கரெக்ட் தான், கரெக்ட் தான்.
ரெண்டு பேரும் கேமரா இருக்கிற இன்னொரு ரெண்டு பேரும் சாப்பிட்ணும். போதும், இந்த சாப்பிடு.
இல்லை கொஞ்சம் போடுங்கண்ணே.
ஐயோ வேணானே.
என்ன?
எப்போ சார்? இப்போ தான் சார் தட்டைப்பயிறு குழம்பு சாப்பிட்டு வீடியோ அப்லோடு பண்ணிட்டு வர்றேன்.
இப்போ அடுத்து சிக்கன் பிரியாணி வேணும், மட்டன் பிரியாணி வேணே.
ஆ சார்கிட்ட வந்தேன், டியூட்டி முடிஞ்சோன்னே வீட்டுக்கு கிளம்பிட்டேன்.
ம் ம்
சார்கிட்ட நைஸாக கேட்கலாமா சார் பசிக்குன்னு சொன்னால்
ம்
அவரே ரசத்தை சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்காரு. நம்ம பிரியாணி வச்சு வர ஒத்தாளா இருக்க. சரி சார் தொந்தரவு பண்ண வீட்டுக்கு போயிட்டேன்.
ம்
போயிட்டு வந்து பார்க்குறேன் இந்த தண்டி ஒரு சம்பவம் நடந்திருக்கு நண்பர். நான் என்ன பண்ண முடியும்? சரி ரைட்டு, தம்பி கேமராமேன் கடுப்பாயிட்டேன், என்னடா எவ்வளோ நேரம் எடுக்க வரேன்னு நினைக்கிறாப்புல. உன்னுடைய மைண்ட் வாஷ் தெரியுது தம்பி, அதனால் வீடியோ முடிச்சுக்கிறோமா?
ம் முடிச்சுட்டு வாங்க.
எத்தனை நிமிஷம் போயிருக்கு நண்பர்களே? இப்போ பார்த்தீங்கன்னா அன்பு தம்பி ரொம்ப கஷ்டப்பட்டு சந்துக்களையும் பொந்துக்களையும் போய் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காப்புல. பாவம், அதெல்லாம் ரொம்ப நான் செய்கிற தப்பு தான். சரி, வீடியோக்காக ஒரு கேமராமேன் எவ்வளோ பணி செய்கிறா அந்த பணியை செய்கிறாப்புல. மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களை விடுகிறது பிஎம்ஆர் ப்ரொடக்ஷன்ஸ், மதுரை செந்துறை. இருபதுலவா இருபதுலவா ஏம்மா என்ன ரசிகர்களுக்கு என்ன சொல்ல வரீங்க சொல்லுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அவ்வளவுதான். இதே மாதிரி பண்ணா பாத்துக்கலாம்.
ஏம்மா நீங்கள்லாம் ஒன்றும் சொல்ல தின்னுக்கிட்டே இருப்பீங்க. ஆ சரி ரைட்டு. நீங்கள் சார் நீங்கள் தின்னுக்கிட்டே இருப்பீங்க.
ஆமாம்.
சரி நீங்கள்
ஓகே, மீச பண்ணியானே.
ஏம்மா பாய்னா சொல்லுங்கம்மா.
பாய் மட்டும் சொல்லிடுங்க. பாய்.
பாய்.
அங்கே பார்த்து சொல்லுமா, என்னைய பார்த்து சொல்லுங்க. அங்கே ரசிகர்களை பார்த்து இந்த ஓகே பாய் நண்பர்களே.
Bye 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 bye.